பண்ணோடு எல்லாரும் பாடினா தலையெழுத்து மாறும். நான் மீண்டும் சொல்றேன், பரிகாரம் செய்ய பதிகமே பரிகாரம், பதிகமே பரிகாரம், பதிகமே பரிகாரம். பணக்காரன் பரிகாரம் பண்ணுவான், லட்ச லட்சமா பரிகாரம் பண்ணலாம். ஏழை ஒரு மாடு ஓட்டுற விவசாயி, ஒரு தட்டு ரிக்ஷாக்காரர், ஒரு கூலி தொழிலாளி, அவர் வீட்லயே ஏதோ ஏழரை சனி எட்டரை சனி இருக்குது, அவருக்கு என்ன பரிகாரம் பண்ணுவார்? திருநள்ளாறு போய் பத்தாயிரம் கொடுத்து பரிகாரம் பண்ண முடியுமா? இல்ல ஒரு ஐநூறு ரூபா, அவர் கூலியே ஒரு நாளைக்கு நூறு ரூபா தானே, ஐநூறு ரூபா கொடுத்து எங்க பரிகாரம் பண்ண முடியும்? ஐநூறு ரூபா இருந்தா பத்து நாளைக்கு உட்காந்து சாப்பிடலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம். ஆனால் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், ஏதாவது நானும் போய் பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணாதீங்க, பதிகத்தை எடுத்து பாராயணம் செய்யுங்கள். அது லட்ச ரூபாய கோடி ரூபாயை விட பரிகாரம், சிறந்த பரிகாரம் போகமார்த்த புன்முலையார் என்ற பதிகம். இதை நான் சொல்றது தவறே கிடையாது. ஞானசம்பந்தர் சொன்னது, வேதம் சொன்னது, நான் மாற்றிலாம் சொல்லலை. எந்த வேதத்திலையும் எங்கேயுமே பரிகாரத்திலையும் சொல்லவே கிடையாது. காட்டின நான் ஒத்துக்கிறேன். எந்த புராணத்துல, எந்த இதிகாசத்துல, எந்த பரிகாரம்னு பரிகாரம்ங்கிறது இறைவனை வழிபடு, சிவபூசை பண்ணு, தர்மம் செய், தலையாத்திரை மேற்கொள்ளு, பாடல் பெற்ற தலங்கள் பெறாத தலங்களுக்கு போய் எண்ணெய் வாங்கி கொடுங்க, விளக்கரிங்க, ஏழைகளுக்கு தர்மம் செய்யுங்கள். உலகத்துல ரெண்டு தான், ஒன்னு பாவம், ஒன்னு துன்பம், தவிர வேற எதுவும் வராது. ஒன்னு நல்வினை தீவினை, ரெண்டு தான் நடக்கும். அதுல வாங்குறவனுக்கும் பாவம் போகும், தர்றவங்களுக்கும் பாவம் போகும். இது ஒண்ணுதான் உலகத்திலேயே ரெண்டு சிறப்பு வாய்ந்து தர்மம் ஒண்ணுதான். உலகத்துல ரெண்டு விஷயம், ஒண்ணு ஒருத்தரை வாழ்த்துறோம்னா அவர் மகிழ்ச்சி அடைவார், திட்டினா அவர் வருத்தம் அடைவார், பாவம் வரும். புண்ணியம் பாவம் ரெண்டும் தான். ஆனா ரெண்டுமே புண்ணியமா நியூட்ரலா நிற்கக்கூடிய ஒரே விஷயம் தர்மம். வாங்குறவருக்கு, பிச்சை வாங்குறவருக்கு பாவம் நீங்குது. அவர் செஞ்ச பாவமெல்லாம் பிச்சை வாங்கும் போதே அம்மா தாயர் கேட்கும் போது அவர் செஞ்ச பாவமெல்லாம் போயிடுச்சு, அந்த ஆணவம் அழிஞ்சு போச்சு. அவ்வளோ பெரிய வாழ்ந்தவர் பிச்சை இருக்கிறாரே, கை நீட்டு கேட்கிறாரே அப்படிங்கும் போது அந்த ஆணவம் அழிஞ்சிடுது. வாங்குறவர் சிவபெருமான், ஏந்தும் கரம் சிவபெருமான் கரம். சரி, தர்மம் போடுறாரே அவருக்கும் பாவம் போச்சு, வாங்குறவருக்கும் பாவம் நீங்கியது, தர்றவருக்கும் பாவம் போயிடுச்சு. இது ரெண்டுமே தர்மம் தரக்கூடிய, வாங்கியவருக்கும் புண்ணியம் தர்றவருக்கும் புண்ணியம் தரக்கூடிய ஒரே நிலை தர்மம் தான். தர்மம் தாழாது அறம் செய்மின் தயாமூலத்தன்மம் என்னும் தத்துவத்தின் வழி நின்ற ஒரே இறைவன் சிவபெருமான். அதனாலதான் அவரே போய் பிச்சை எடுக்கிறார் பிரம்ம கபாலத்துல. ஏன்? உலகமெல்லாம் படைத்த ஈசன் இந்த உயிர்களை வாழ வைப்பதற்காக திருவோட்டை ஏந்தி நம்முடைய ஆணவத்தை, நம்முடைய கர்மத்தை, நம்முடைய பாவத்தை பிச்சு வாங்குகிறான், பிச்சை தேற்றி பெருந்துறையான். அதனாலதான் அவன் பேர் பிச்சாண்டின்னு பேரு. உங்க வாழ்க்கையில கஷ்டப்படுற துன்பத்துக்கெல்லாம் ஒரே வழி இறைவனை நாடியிருங்கள். எளிமையா சொல்றோம். இப்படி துணிச்சலா சொல்றதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. சொல்லுவார் உண்டா? கிடையாது. ஆனால் அந்த துணிச்சல், அந்த திராணி, அந்த தைரியம் ஞான சம்பந்தர் இந்த நாயனுக்கு கொடுத்திருக்கிறாருன்னு சொன்னா அவர் போட்ட பிச்சை, நால்வர் போட்ட பிச்சை தான் இந்த காரணம். அன்பர்கள் தயவு செய்து திருமுறை பாராயணத்தை விட்டுறாதீங்க, பஞ்சாட்சரத்தை விட்டுறாதீங்க, திருநீரை விட்டு விடாதீர்கள், அடியாருக்கு அன்னம்பாளிப்பு செய்யுங்கள். அதுவே உங்கள் குடும்பத்தை, உங்க வாழ்க்கையை புரட்டி போடும், மாற்றத்தை கொண்டு வரும்.
நாற்பது வருஷம் நான் இப்படியே இருக்கிறேன், வாழ்க்கையில முன்னேற்றமே அடையலையா, என்ன பண்றது, இந்த கோயிலுக்கு போறதா அந்த கோயிலுக்கு போறதா, எந்த விளக்கு ஏத்துறதுன்னு எல்லாம் போய் பாக்குறாங்க, எதை எதையோ பாக்குறாங்க. ஒன்னும் பண்ண வேண்டாம், ஏதா வீட்டுக்கு கோயிலுக்கே போக வேண்டாம், மனம் தெளிவடைஞ்சா எல்லாம் சரியாயிடும். அந்த மனத்துக்கான தெளிவு தரக்கூடிய தெளிவு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நூல்தான் திருவாசகம். எத்தனை பேர் மனம் கலங்கி வாழ்க்கையில தோத்து போய் தன்னையே மாய்ச்சு கொள்கிறான், தற்கொலை பண்ணிக்கிறான். எத்தனை பேர் மன கலங்கி போயிடுறா, பைத்தியம் ஆயிடுறான். எத்தனை பேர் கொலைகாரனா மாறுறான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மனம் செம்மை இல்லாம போனதுதான் காரணம். ஆசையும் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் காமமும் இதுதான். அடுத்தவர் வந்து எனக்கு கிடைக்கலையே, என்ன ஆகும்? முதல்ல ஆசை வரும், அப்புறம் பொறாமையா மாறும், பொறாமை காமமாக மாறும், காமம் வெறுப்பாக மாறும், வெறுப்பு கொலையாக போய் முடியும். இதெல்லாம் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? முதல்ல இது மாத்தணும். அப்படியே முதல்ல ஞானம் வரணும், ஞானம் வந்து வைராக்கியமாக மாறணும், வைராக்கியம் ஐஸ்வர்யமாக மாறி ஐஸ்வர்யம் சிவமுக்தியாக மாறணும். இப்படி மாற்றணும், கெட்டதை நன்மையாக மாற்றணும். அப்படியே மனசை கண்ணை மூடி சிவபெருமானுடைய பொற்பாதத்தை, நடராஜ பெருமானுடைய உருவத்தை மனசுல நினைங்க. ரெண்டு தேவார ஒரு திருவாசகமாவது ஒரு பாட்டாவது பாடுங்க. சுந்தரர் சொல்றார், வைத்தனன் தனக்கே தலையும் என்னாவும் நெஞ்சமும் வஞ்சம் ஒன்று இன்றி. ஆண்டவன்ட்ட போய் தலை வணங்கணும், கை கூப்பணும், நெஞ்சு அவன்கிட்ட போய் சேரணும். ரெண்டு மட்டும் ஒழுங்கா பண்ணி இது ஒழுங்கா வரலன்னா பிரச்சனை, இது மட்டும் ஒழுங்கா வந்தா ரெண்டும் தேவையில்லை. நெஞ்சு மட்டும் அப்படியே உட்கார்ந்து இரவு நினைச்சா கை கூப்பணும்னு அவசியம் இல்லை, தலை வணங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இது ரெண்டும் பண்ணிவிட்டு இப்படியே பாவலா பண்ணி கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு, ஆனா உள்ளுக்குள்ள வேற எதையோ விஷம் நம்பியார் மாதிரி இப்படி இப்படி கையை நசுக்குனீங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவன் நசுக்கிடுவான் உங்களை, ராவணனை போட்டு நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவார். நிறைய பேர் அப்படித்தான் பண்றாங்க. அதெல்லாம் சாமி நமக்கு நிறைய காட்டி கொடுக்குறாரு, பார்த்த மாத்திரத்திலேயே காட்டி கொடுத்துருவார். டேய் அவன்கிட்ட ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு சிவபெருமான் காட்டி கொடுத்துருவார். இதெல்லாம் எப்படிங்க தெரியுது? இதெல்லாம் படிக்கணுமா, மாயாஜாலம் பண்ணணுமா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. திருவாசகத்தையும் தேவாரத்தையும் படிக்க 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 உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அமானுஷ்யமும், யார் நல்லவன் யார் கெட்டவன், பின்னால கத்தி எடுத்துட்டு வர்றவன் யாரு, முன்னால